பாடல்கள் எழுபத்தி நான்கு நாட்டின் விடுதலைக்காக மன்றாடல் கடவுளின் ஒதுக்கிவிட்டீர் மேய்ச்சல் நில ஆடுகள் மேல் உமது ஏன் புகைந்தெழுகின்றது பண்டை காலத்திலேயே நீர் உமக்கு சொந்தமாக்கிக் கொண்ட சபை கூட்டத்தை நினைத்திரளும் நீர் மீட்டு உமக்கு உரிமையாக்கிக் கொண்ட இனத்தாரை மறந்து விடாதேயும் நீர் கோவில் கொண்டிருந்த சீயோன் மலையையும் நினைவு கூர்ந்தருளும் நெடு நாட்களாக பாலடைந்து கிடக்கும் பகுதிகளுக்கு சென்றும் பார்வையிடுவீராகும் எதிரிகள் உமது தூயகத்தில் அனைத்தையும் பால்படுத்தி விட்டார்கள் உம்முடைய எதிரிகள் உம் திருத்தலத்தில் வெற்றி முழக்கம் செய்கின்றார்கள் தங்கள் கொடிகளை வெற்றிக்கு அடையாளமாக நாட்டுகின்றார்கள் அவர்கள் மேற்கு வாயிலில் அமைக்கப்பட்ட மர மின்னல் வேலைப்பாடுகளை கோடாரிகளால் சிதைத்தார்கள் மேலும் அங்கிருந்த மர வேலைப்பாடுகள் அனைத்தையும் சிற்றுளியும் சுத்தியலும் கொண்டு தகர்த்தெறிந்தார்கள் அவர்கள் உமது தூயகத்திற்கு தீ வைத்தார்கள் அவர்கள் உமது பெயருக்குரிய உறைவிடத்தை தீட்டுப்படுத்தினார்கள் அவர்களை அடியோடு அழித்து விடுவோம் என்று தங்கள் உள்ளங்களில் சொல்லிக் கொண்டார்கள் கடவுளின் சபையார் கூடும் இடங்களை இடங்களையெல்லாம் நாடெங்கும் எரித்தழித்தார்கள் எங்களுக்கு நீர் செய்து வந்த அருட்செயல்களை இப்போது நாங்கள் காண்பதில்லை இறைவாக்கினரும் இல்லை எவ்வளவு காலம் இந்நிலை நீடிக்கும் என்று அறியக்கூடியவரும் எங்களிடையே இல்லை கடவுளின் எவ்வளவு காலம் பகைவர் இகழ்ந்துரைப்பர் எதிரிகள் உமது பெயரை எப்போதுமா படித்துக் கொண்டிருப்பார்கள் உமது கையை ஏன் மடக்கிக் கொள்கின்றீர் உமது வழக்கையை ஏன் உமது மடியில் வைத்துள்ளீர் அதை நீட்டி அவர்களை அழித்துவிடும் கடவுளை முற்காலத்திலிருந்தே நீர் எங்கள் அரசர் நீரே உலகெங்கும் மீட்பு செயலை செய்து வருகின்றீர் நீர் உமது வழக்கையால் கடலை பிளந்தீர் நீரில் வாழும் கொடும் பாம்புகளின் தலைகளை நசுக்கிவிட்டீர் லிவியத்தாளின் தலைகளை நசுக்கியவர் நீரே அதைக் காட்டு விலங்குகளுக்கு இரையாக கொடுத்தவர் நீரே ஊற்றுகளையும் ஓடைகளையும் பாய்ந்து வரச் செய்தவர் நீரே என்றுமே வற்றாத ஆறுகளை காய்ந்து போ செய்தவரும் நீரே பகலும் உமதே இரவும் உம்மதே கதிரவனையும் நிலவையும் தோற்றுவித்தவர் நீரே பூ உலகின் எல்லைகளையெல்லாம் வரையறை செய்தி கோடை காலத்தையும் மாறி காலத்தையும் ஏற்படுத்தினீர் ஆண்டவரே எதிரி உம்மை இகழ்வதையும் மதிக்கிட்ட மக்கள் உமது பெயரை பழிப்பதையும் நினைத்து பாரும் உமக்கு சொந்தமான புறாவின் உயிரை பொல்லாத விலங்கிடம் ஒப்புவித்து விடாதேயும் சிறுமைப்படுகிற உம் மக்களின் உயிரை ஒரே அடியாக மறந்து விடாதேயும் உமது உடன்படிக்கையை படிக்கையை நாட்டின் இருளான இடங்களில் கொடுமை நடக்கும் குடியிருப்புகள் நிறைந்திருக்கின்றன சிறுமையுற்றோர் மீண்டும் வெட்கமுறாதபடி செய்யும் எளியோரும் வரியோரும் உமது பெயரை புகழ்வாராக கடவுளே எழுந்து வாரும் உமக்காக நீரே வழக்காடும் மதிக்கேடரால் நாடோறும் உமக்கு வரும் இகழ்ச்சியை நினைத்து பாரும் உம்முடைய பகைவர் செய்யும் முழக்கத்தை மறவாதேயும் உம் எதிரிகள் இடைபடாது எழுப்பும் அமளியை கேளும் தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமேன்